அகமதாபாத்ல நடந்த விமான விபத்துக்கு நாங்க தான் காரணம். இப்பவாவது எங்களோட திறமை வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறோம். நேத்து உங்களுக்கு அனுப்பின மெயிலை தொடர்ந்து தான் குஜராத்தோட முன்னாள் முதல்வர் பயணித்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. ஸோ இப்போவாவது நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறோம், நாங்க விளையாடலை அப்படின்றத அப்படின்னு சொல்லிட்டு கடந்த மே 12ஆம் தேதி விமான விபத்து நடந்துச்சு இல்லையா, அதுக்கு அடுத்த நாள் அகமதாபாத் காவல்துறையினருக்கு இப்படி ஒரு மெயில் வந்திருக்கு. இந்த மெயிலை பார்த்துட்டு மொத்த டிபார்ட்மெண்ட்டுமே மிரண்டு போயிருக்கு. இந்த மெயில் எங்க இருந்து வந்திருக்கு, யார் இந்த மெயில் அனுப்புனா அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து தீவிரமா விசாரிக்கிறாங்க. பட் மே 15ஆம் தேதி அடுத்த மெயில் வருது. இந்த மெயில் எங்க வந்திருக்கு அப்படின்னா ராஜஸ்தான் சிஎம் ஆபீஸ்க்கு ஒரு மெயில் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முக்கியமான ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை பீஸ் பீஸா கட் பண்ணி ஒரு சூட் கேஸ்ல வச்சு அடைச்சிட்டு டைம் பாம் செட் பண்ணி அந்த சூட் கேஸை ஜெய்ப்பூர்ல இருக்கக்கூடிய சுவாமி மான்சிங் ஸ்டேடியம், ஷார்ட்டா ஜெய்ப்பூர் எஸ்எம்எஸ் ஸ்டேடியம்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டேடியத்துல சூட் கேஸை வைக்க போறோம். தேவைப்பட்டா ராஜஸ்தான் முதல்வரையுமே அதே மாதிரி பண்ணி பிளாக் கலர் சூட் கேஸ்ல வச்சு ஸ்டேடியத்துல வீச போறோம் அப்படின்னு சொல்லி மெயில் வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி ஒரு மெயில், இப்போ ஒரு மெயில் அப்படின்றது கூடுதல் பதட்டத்தை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே பெஹல்காம் அட்டாக் ஆகட்டும், அதை தொடர்ந்து இப்போ விமான விபத்து ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த நாடுமே மொத்த தேசமுமே ஒரு மாதிரி பரபரப்பான சூழல்ல இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு மெயில் வந்து வருது அப்படின்னும் போது காவல்துறையினரால இதை வந்து சாதாரணமா எடுத்துக்க முடியல. ஸோ எந்த அளவுக்கு சேஃப்டியை பலப்படுத்தணுமோ அதுக்கான பிளானை பண்றாங்க. ஸோ சேஃப்டியுமே எங்கெங்க அதிகப்படுத்தணும், இந்த மெயிலில் என்னென்ன மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்றதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பாதுகாப்பை அதிகப்படுத்துறாங்க. ஒரு புறம் வந்து அந்த மெயிலில் மென்ஷன் ஆயிருந்த நேமை வச்சு ட்ரேஸ் பண்றாங்க. பட் அந்த மெயில் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னு ட்ரை பண்ணும்போது அவங்களால அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியல காவல்துறையினரால. ஏன் அப்படின்னா ஸ்பூஃப் மெயில் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது ஃபேக்கான மெயில் ஐடி யூஸ் பண்ணியிருக்காங்க, VPN use பண்ணியிருக்காங்க, டார்க் வெப் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஃபேக்கா இருக்கு, அவங்கள ட்ரேஸே பண்ண முடியல. பட் இந்த மாதிரி மிரட்டல் சமீப நாட்கள்ல வேற எங்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சர்ச் பண்ணும்போது கிட்டத்தட்ட 11 மாநிலங்களுக்கு ஒவ்வொரு விதமான மிரட்டல் வந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ வந்து அகமதாபாத் மருத்துவக் கல்லூரி விடுதியில விமானம் மோதி விபத்து ஏற்பட்டுச்சு இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்கனவே ஒரு பாம் மிரட்டல் மெயில் வந்திருக்கு. ஐபிஎல் மேட்ச் நடந்த ஸ்டேடியத்துக்கு வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா ஐபிஎல் ஃபைனலுக்கு கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் அதிகமான பார்வையாளர்கள் வந்திருக்காங்க. இந்த பாம் த்ரெட்னால ஒவ்வொரு இண்டிவிஜுவலையுமே நாங்க செக் பண்ணி உள்ள அனுப்ப வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம் அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. நினைச்சு பாருங்களேன், கிரௌடா ஒரு 1 லட்சம் பேர் வராங்க. அந்த 1 லட்சம் பேரையும் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா செக் பண்றது அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமான வேலையா இருந்திருக்கும். பட் அதையும் பண்ணி ட்ரேஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அந்த மெயில், அதாவது அந்த 11 ஸ்டேட்ஸுக்கு வந்த மெயிலு, சில ஸ்கூல்ஸ்க்குலாம் மிரட்டல் விடுத்திருக்காங்க, சில ஹாஸ்பிட்டலுக்கு மிரட்டல் விடுத்திருக்காங்க. ஸோ எல்லா மெயிலையும் ஒன்று சேர்த்து வச்சு அதை வந்து ட்ரேஸ் பண்றாங்க. அப்ப என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த மெயில்லாம் பண்ணியிருக்கிறது ஒரு நபர் தான். அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு டெக்னிக்கல் பர்சன்ஸ் தான் வந்து இதை மெயில் பண்றாங்க, சாதாரண ஆட்கள் வந்து இதை பண்றது இல்லை. பட் இதெல்லாம் யூஸ் பண்ணி பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் ஒரு டெக் பர்சனா தான் இருப்பாரு அப்படின்ற மாதிரி யூகிக்கிறாங்க காவல்துறை. இப்படி இவங்க ட்ராக் பண்ண மெயிலோட சோர்ஸ் மூலமா தான் கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான மிரட்டல் வந்திருக்கு அப்படின்றது தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இந்த பர்சன், அதாவது இந்த மிரட்டல் மெயில்லாம் அனுப்புற பர்சன் 1,30,000க்கும் மேல ஃபேக் அக்கௌண்ட்ஸ் கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் காவல்துறை தரப்புல சொல்லியிருக்காங்க. கூடுதலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளவு ஃபேக் அக்கௌண்ட்ஸ் கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா 100க்கும் அதிகமான மொபைல் நம்பர் யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு சந்தேகப்படுறாங்க. அப்படி மெயில் ஐடியையும் மொபைல் நம்பரையும் ட்ராக் பண்ணும்போதுதான் சென்னையை சேர்ந்த 30 வயதான ரோபோட்டிக் இன்ஜினியர் rene joshilda அப்படின்றவங்க சிக்கியிருக்காங்க. 100க்கும் அதிகமான மொபைல் நம்பர் அப்படின்றது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. பட் இவங்க மொபைல் நம்பர் எப்படி யூஸ் பண்ணிருக்காங்கன்னா ஈசிமா யூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் மிரட்டல் விட்டது, இவங்க தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்றத காவல்துறை எப்படி ஐடென்டிஃபை பண்ணாங்க அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி எதுக்காக இவங்க இப்படி பண்ணாங்க தெரியுமா? காதலுக்காக. தன்னோட காதலன் வந்து, அதாவது தான் வந்து ஒருதலை பட்சமா ஒருத்தர் காதலிச்சிருக்காங்க. அந்த காதலன் வந்து கடந்த பிப்ரவரி மாதம் வேற ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கார். ஸோ அந்த கோபத்துல காதலனை பழி வாங்குறதுக்காக, அதாவது தான் ஒருதலை பட்சமா காதலிச்ச காதலனை பழி வாங்குறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் செஞ்சு எல்லா பழியுமே வந்து அந்த காதலன் பேர்ல போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணதா காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அந்த எல்லா மெயில்லையுமே அந்த இவங்க வந்து ஒன் சைடா லவ் பண்ண அந்த லவ்வரோட அந்த பையனோட நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பையனோட சில ஐடென்டிட்டியையும் சீக்கிரட்டா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பையன் வந்து இதுல சிக்கிட்டான் அப்படின்னா அவனோட நிம்மதி போகும், அவனை யாருமே வந்து லவ் பண்ண மாட்டாங்க, ஆல்ரெடி விரும்பின பொண்ணுமே பிரிஞ்சிடுவா அப்படின்னு சொல்லி ஜோசில்டா நினைச்சதா சொல்லப்படுது. யாருமா நீ, உனக்கு எந்த ஊருமா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 2 நாளா ஜோசில்டாவை பத்தி தான் இன்டர்நெட்ல அதிக பேர் தேடி இருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னா சென்னையில தான் தன்னோட கல்லூரி படிப்பை முடிச்சிருக்காங்க. அதாவது பிடெக்ல எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. 2017 ஜூலைல அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட் அசோசியேட்டா ஆக்சென்சர்ல தன்னோட ப்ரொஃபஷனல் கரியரை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. 2021 டிசம்பர் வரைக்கும் அங்க ஒர்க் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் 2022 ஜனவரியில இருந்து டெலாய்ட்டில் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஆர்டிபிஷியல் இன்ஜினியரிங், மெஷின் லேர்னிங் படிச்சிருக்காங்க. இந்த சமீபத்துல டெலாய்ட் நிறுவனத்துல வந்து rene joshilda வந்து சீனியர் கன்சல்டன்ட் பொறுப்புல இருந்திருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பெங்களூர்ல ஒர்க் ரிலேட்டடா இவங்க வேலை செய்யற கம்பெனி ரிலேட்டடா பெங்களூர் போக வேண்டிய தேவை வந்திருக்கு. சோ அங்க போன இடத்துல திவிஜ் பிரபாகர் அப்படின்ற நபரை மீட் பண்ணிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஆனா rene joshilda வந்து அந்த பிரபாகர் அப்படின்ற நபரை வந்து ஒருதலையா காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெனே வந்து தன்னோட காதலை திவிஜ்ட சொன்னதாகவும், பட் அதுக்கு வந்து திவிஜ் வந்து அந்த காதலை ஏற்கல அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. சோ இதனால கோபத்துல இருந்த rene joshilda கடந்த பிப்ரவரி மாதத்துல திவிஜ் வந்து மற்றொரு பெண்ணை திருமணம் செஞ்சுட்டாருன்ற செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் இந்த பழிவாங்கும் படலத்தை ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் தான் டார்க் வெப் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த திவிஜ் பிரபாகர் அப்படின்றவரோட பேர்ல ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஃபேக் இமெயில் ஐடிஸ் நிறைய ஸ்பூஃப் இமெயில் கிரியேட் பண்ணியிருக்காங்க, மொபைல் நம்பர் வாங்கியிருக்காங்க, இசிம் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே அந்த நபரோட பேர்ல வாங்கினதா சொல்லப்படுது. இவங்களுக்கும் அவங்களுக்கும் பழக்கம் இருந்துச்சு இல்லையா, அந்த டைம்லயே அந்த திவிஜ் பிரபாகரோட சில ஐடிலாம் வந்து இவங்க வாங்கினதா சொல்லப்படுது. ஸோ அந்த ஐடிஸ்லாம் வந்து தெரிஞ்சு வாங்கினாங்களா தெரியாம வாங்கினாங்களான்றத இனி விசாரணையில தான் தெரிய வரும். ஸோ இவரோட பேரை யூஸ் பண்ணி, இவரோட பேர்ல இருக்கக்கூடிய ஃபேக் ஐடிஸை யூஸ் பண்ணி ஸ்கூல்ஸ், அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸு, கிரவுண்டு, பிளே கிரவுண்ட்ஸ் அப்படின்ற எல்லா இடத்துக்குமே வந்து பாம் த்ரெட் கொடுத்துருக்காங்க. குறிப்பா அகமதாபாத் நகர்ல மட்டும் 21 இடங்களுக்கு வந்து rene joshilda வந்து பாம் த்ரெட் கொடுத்துருக்காங்க. ஸோ குஜராத், தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், டெல்லி, கர்நாடகா, கேரளா, பீகார், தெலுங்கானா, பஞ்சாப், மத்திய பிரதேசம் உட்பட 11 மாநிலங்களுக்கு இவங்க வந்து வெடிகுண்டு மிரட்டல் கொடுத்துருக்காங்க. இது ஒரு புறம் இருக்கா அப்படின்னா, அந்த சமீபத்துல இந்த அகமதாபாத் விமான விபத்து ஏற்படுத்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நாள் இவங்க ஒரு மெயில் பண்ணாங்க இல்லையா, அந்த மெயில்ல தான் இவங்களை பிடிக்கிறதுக்கான டூலே வந்து எங்களுக்கு கிடைச்சது அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புல இருந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. நான் ஓப்பனிங்ல சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி அதான் அந்த விமான விபத்துக்கு அடுத்த நாள் மெயில் வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மெயில் மூலமா தான் இப்போ வந்து rene joshilda வந்து சிக்கியிருக்காங்க. எப்படி சிக்கினாங்க அப்படின்றதுக்கும் காவல்துறை தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்க யூஸ் பண்ணது டார் ப்ரௌசர் யூஸ் பண்ணியிருக்காங்க, இவங்களோட ஐடென்டிட்டியை மறைக்கிறதுக்காக அந்த இசிம் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க, ஃபேக் ப்ரூஃபை கொடுத்து இசிம் பை பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இப்போ இவங்க வந்து இந்த VPN use பண்ணது எல்லாமே வந்து ஒரு சிஸ்டம், ஒரு டிவைஸ்ல யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த டிவைஸை தான் இவங்களால ட்ராக் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி காவல்துறை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அதே டிவைஸ்ல இவங்க இந்த அகமதாபாத் விபத்துக்கு அப்புறம் ஒரு மெயில் பண்ணாங்க இல்லையா, அந்த மெயிலுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்க மறந்து போய் அதை ஓப்பன் பண்ணாங்களா என்னன்னு தெரியல, பட் இவங்களோட பர்சனல் மெயில் ஐடியையும் பர்சனல்ஸ்ல பேஜோட லாகினையுமே வந்து அதே டிவைஸ்ல வந்து இவங்க லாகின் பண்ணாங்க. ஸோ அவங்களோட அது மூலமா இவங்களோட பர்சனல் மெயில் ஐடி அதில் ஓப்பன் பண்ணது மூலமா அவங்களோட IP address கிடைச்சது, அது மூலமா ட்ராக் பண்ணி தான் இவங்களை வந்து பிடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இதுல உள்ள டெக்னிக்கல் ப்ராசஸ் வந்து இனி டீட்டெயிலாக சொன்னாதான் நமக்கு தெரியும். பட் ஓவராலா ஜஸ்ட் அவங்க பேசும்போது ஒரு லைன் சொல்லியிருக்கிறது இதுதான். அதாவது இவங்க யூஸ் பண்ண டிவைஸ்ல இந்த ஃபேக்கான ஐடியை யூஸ் பண்ணி பாம் த்ரெட் மெயில்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மெயில் யூஸ் பண்ண அதே டிவைஸ்ல இவங்களோட ஒரிஜினல் மெயில் ஐடியை மறந்து போய் எதுவும் ஓப்பன் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. ஒரிஜினலோட மெயில் ஐடியை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மெயில் ஐடி மூலமா IP அட்ரஸை வச்சு நாங்கள் ட்ராக் பண்ணோம். 6 மாசத்துக்கு முன்னாடி அதே டிவைஸ்லையும் இதே மெயில் ஐடி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டையும் மேட்ச் பண்ணி அதுக்குள்ள நடந்தது, அதுக்கப்புறம் அந்த நெட்ஒர்க்லாம் நாங்கள் வந்து ட்ராக் பண்ணி பிடிச்சதுல இவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. பட் rene joshilda வந்து பயங்கரமான புத்திசாலி. பட் இந்த ஒரு சின்ன லூப்பை வந்து அவங்க தெரியாம பண்ணது மூலமா தான் சிக்கியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ rene joshilda வந்து குஜராத் சிறையில இருக்காங்க. பட் என்ன அப்படின்னா, ஒரு ஒன் சைட் லவ்வுக்காக இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு நினைக்க தோணுது. தன்னை காதலிக்காத ஒருத்தனை பழி வாங்குறதுக்காக இப்படிலாம் யோசிச்சு பழி வாங்களா, இப்படி யோசிக்கிறதே எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க.
இப்படிலாம் பண்ணி அந்த பழியை இவன் மேல போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க அப்படின்னா அதுதான் நமக்கு வந்து பயங்கர ஷாக்கா இருக்கு. பட் அது சரியான விடையும் இல்லாத மாதிரி இருக்கு. ஸோ இந்த விஷயத்துக்காக இதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரியும் தோணுது. பட் எல்லாமே விசாரணையோட முடிவுல தான் தெரிய வரும். இப்போ வரைக்கும் வந்திருக்கிறது காவல்துறை கொடுத்த தகவலின் அடிப்படையில பேசப்பட்டிருக்கு. ஸோ இனி ஏதாவது அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்றேன், செக் பண்ணிக்கோங்க.